தென்றல் நாகராஜன் வணக்கம்
வணக்கம் ஐயா. ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கேன்.
ஆ.
நான் என்ன சொல்றதுன்னா, நீங்க வந்து என்னத்தான் பேசினாலும் இந்த தகுதி இல்லாத ஒருத்தன் கையில வந்து ஆட்சி இருக்கு.
ம். ம்.
நீங்க என்ன சொன்னாலும் நீங்க எடப்பாடி பண்றது ஃபுல்லா தவறு, முட்டாள்தனமான முடிவு, இது ஃபுல்லா பண்றது நீங்களும் சொல்றீங்க, நாங்களும் கேட்க, பொதுமக்களுக்கும் புரியுது. ஆனா அதை அவங்க உணரவும் மாட்டாங்க, அவங்க தெரிஞ்சுக்கிட விரும்பவும் மாட்டாங்க.
ஆ. ம்.
காரணம், நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆட்சியே நம்மளை விட்டு போனாலும் பரவாயில்ல, கட்சியை கைப்பற்றணுங்க அவங்க நினைக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதனால நீங்க என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு மாவட்டந்தோறும் இந்த ஒன்றுபட்ட அதிமுக வேணும்னு நினைக்கிறவங்கள வந்து நீங்க ஒன்று திரட்டணும்.
ம்.
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நீங்க ஒரு பொறுப்பாளர்கள், உங்க இந்த ஒன்றுபட்ட அதிமுக யாரு துணையா நிக்க ஆசைப்படுறாங்களோ அவங்களோட பேரு, கான்டாக்ட், செல் நம்பர் வாங்கி நீங்க ஒரு தனியா ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு உங்களுடைய அஹ் ஒன்றுபட்ட அதிமுக யாரெல்லாம் துணை நிற்காங்களோ ஒரு குரூப்பை நீங்க ஒன்று திரட்டணும்னு என்னுடைய கோரிக்கை வைக்கீங்க.
தென்றல் நடராஜன் சொன்னது போல இந்த இத இந்த நம்முடைய இந்த நிகழ்ச்சியை எல்லா சமூக வலைதளங்களிலும் எல்லோரும் இதை வந்து உங்க நண்பர்களிடத்துல பகிர்ந்துக்கங்க. நம்முடைய தேவை, நம்முடைய நோக்கம் என்பது ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேவை என்று யாரெல்லாம் நினைக்கிறீர்களோ அந்த தொண்டர்கள் எல்லோரும் என்னுடைய தொலைபேசி எண் ஏழு அஞ்சு மூணு சைபர் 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 ஒன்னு ரெண்டு மூணு நாலு, அதுல ஒன்றுபட்ட அதிமுக தேவை, இதுல நான் ஒருங்கிணைந்து உங்களோடு பயணிக்கிறேன் அப்படிங்கிற அளவுல ஒரு குறு செய்தி வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டீங்கன்னா போதும். அல்லது இந்த நிகழ்ச்சி வந்து என்னோட Facebookல இப்ப லைவ் போயிட்டு இருக்குது, அதுலயே ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேவை, உங்களுடைய அந்த முயற்சிக்கு நான் உறுதுணையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க பெயர், தொகுதி, மாவட்டம், தொலைபேசி எண், அதாவது செல் நம்பர், இதை போட்டுட்டீங்கன்னா நமக்கு ஒரு தொகுதிக்கு ஆயிரம் பேர், இவர்கள் மத்திய அரசாங்கத்துல பிஜேபி ஆதரவுடையவர்களா இருக்கலாம், பல ஆயிரக்கணக்கான கோடிகள் அவர்கள்ட்ட வச்சிருக்கலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த மத்திய அரசாங்கத்திடத்தும் இருந்தும் பணபலம் உள்ளவர்களிடத்திலும் இருந்தும் இந்த கட்சியை பாதுகாக்கிற பொறுப்பை அடிமட்ட தொண்டர்கள்ட்ட தான் கொடுத்திருக்கிறார். அந்த தொண்டர்கள் தொகுதிக்கு ஆயிரம் பேர் இந்த கருத்துக்களை பதிவிட்டு அனுப்புங்க. அவர்களை ஒருங்கிணைத்து நாம் இந்த ஒரு ஒரு வார காலத்துக்குள்ள என்ன நடவடிக்கைகளை எடுக்க முடியுதுன்னு பார்ப்போம்.